أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا نبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அவனின் சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சூஃபிகள், முத்தகீன்கள், இமாம்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீதும் இதனை செவிமடுக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமணம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு அம்சமாகும், நிகழ்ச்சியாகும். ஒரு மனிதன் திருமணத்தின் மூலமாகத்தான் பக்குவம் உள்ளவனாக மாறுகிறான், அதாவது பண்புள்ளவனாக மாறுகிறான். இப்படிப்பட்ட திருமணம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு ஆண்மகன் எப்படிப்பட்ட பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு காட்டித்தராமல் செல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே ஒரு ஆண்மகன் 4 காரணங்களுக்காக ஒரு பெண்ணை மணம் முடிக்கிறான். துன்கவுல் மராத்துலி அர்பைனி மாலியா வலி ஜமாலியா வலி ஹசபியா வலி தீனியா பல்புர் பி தாத்தித்தீன். ஒரு மனிதன் 4 காரணங்களுக்காக வேண்டி ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறான். ஒன்று, அவளிடம் இருக்கக்கூடிய செல்வத்திற்காக வேண்டி தேர்ந்தெடுக்கிறான், அல்லது அவளுடைய அழகிற்காக வேண்டி தேர்ந்தெடுக்கிறான், அல்லது அவளுடைய உயர்ந்த வம்சத்திற்காக வேண்டி தேர்ந்தெடுக்கிறான், அல்லது மார்க்க கல்விக்காக தேர்ந்தெடுக்கிறான். அழகிற்காக, செல்வத்திற்காக, உயர்ந்த வம்சத்திற்காக தேர்ந்தெடுப்பதை விட மார்க்கமுள்ள பெண்ணாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்கொள், நீ வெற்றி பெறுவாய் என்பதாக சொன்னார். ஒரு மனிதன் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு துணைவி அவசியமாகிறது. அதே நேரத்திலே அந்த துணைவி எப்படிப்பட்ட பெண்ணாக இருக்க வேண்டும்? மார்க்கமுள்ள பெண்ணாக பார்த்து இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கமுள்ள பெண்ணாக பார்த்து தேர்ந்தெடுத்து வெற்றி பெற்றுக்கொள் என்பதாக சொன்னார்கள். என்று சொன்னால் பணமும் சொத்தும் சுகமும் அழியக்கூடிய, இன்றைக்கு பொருளாதாரம் என்னிடத்திலே இருக்கும், நாளைக்கு இன்னொரு இடத்திலே போய்விடும். இன்றைக்கு ஏழையாக இருப்பவர் நாளைக்கு செல்வந்தராக இருப்பார், இன்று செல்வந்தராக இருப்பவர் நாளைக்கு ஏழையாக இருப்பார். பொருளாதாரம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் வளம் வந்து கொண்டு இருக்கும். எனவே பொருளாதாரத்தை வைத்து ஒரு பெண்ணை மணமுடித்தால் பணத்திற்காக வேண்டி மனம் முடித்திருப்பார். போக போக அந்த பணம் செலவழிந்தவுடன் அந்த பணம் உள்ள பெண்ணிடத்திலே குணம் என்பது இருப்பது கிடையாது. அதற்காக வேண்டி எல்லா பெண்களிடத்திலும் சொல்லவில்லை. இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் பணக்கார வீட்டு பெண் என்று முடித்திருப்பார்கள். ஆனால் அது குணம் சரியில்லாத நிலையிலே, பணத்திற்காக அந்த பணம் செலவழிந்த நிலையிலே பெண்ணுடைய குணம் புரியும் விவகாரத்தில் நடைபெறக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அழகிற்காக வேண்டி மனம் முடிப்பார். ஆனால் அந்த அழகு என்பது இருக்கிறதே, அது ஒரு குழந்தைக்கு தாயாகிவிட்டால் அந்த பெண்ணுடைய அழகு மங்கி விடுகிறது. அதை பார்க்கிறோம். அதுபோல உயர்ந்த வம்சத்திற்காக வேண்டி மனம் முடித்திருப்பார். உயர்ந்த வம்சம் என்று சொன்னால் அந்த குடும்பத்திலே யாராவது ஒருத்தர் தவறு செய்துவிட்டால் அந்த குடும்பம் அவப்பேர் விடுகிறது. ஆக பொருளாதாரமும் வேண்டி ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தால் அங்கே அவனுக்கு வாழ்க்கையில ஈடேற்றம் பெறுவது கிடையாது. அதுபோல அழகிற்காக வேண்டி தேர்ந்தெடுத்தாலும் அவனுக்கு அங்கே அழகு கூடி போய் எக்காலம் இருப்பது கிடையாது. உயர்ந்த வம்சத்திற்காக வேண்டி தேர்ந்தெடுத்தாலும் அந்த வம்சங்கள் என்பது என்றைக்குமே அவனுக்கு கை கொடுப்பது கிடையாது. ஆனால் மார்க்கத்திற்காக ஒரு பெண்ணை மணமுடிக்கும் பொழுதுதான் அவனுடைய இல்லறம் நல்லறமாக அமைகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று மார்க்கத்திற்காக அல்லாவிற்காக தங்களையே உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உலமா பெருமக்களுடைய வீட்டிலே சென்று பெண் கேட்டிருக்க வேண்டுமே. இன்றைக்கு மக்கள் என்ன சொல்கிறார்கள்? உலமாக்கள் ஒழுக்கமானவர்கள், சிறந்தவர்கள், மார்க்கப்பட்டுள்ளவர்கள் என்று சொல்லக்கூடிய நம் சமுதாயம் திருமணம் வந்துவிட்டால் பணக்காரர்களை தேடி ஓடுகிறது. உலமாக்களுடைய வீட்டிலே பெண் கெடுப்பது கிடையாது. ஆனால் இன்றைக்கு எத்தனை பேர்கள் பெரும் வணக்கசாலியாக இருப்பார், பெரிய ஹாஜியாராக இருப்பார். தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் எங்கே செல்கிறார்? யார் எவ்வளவு பணம் தருகிறார்கள், எவ்வளவு நகை தருகிறார்கள் என்றுதான் பார்க்கிறார்களே தவிர, பெண் ஒழுக்கமுள்ளவளா, மார்க்கை பற்று உள்ளவளா, குர்ஆனை ஓதக்கூடியவளா, நம்முடைய வாரிசை சரியான முறையிலே வளர்க்கக்கூடியவர்களா என்று பார்த்து திருமணம் செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு குறைவு. அப்படி மார்க்கமில்லாத சூழ்நிலையில் இருப்பதால் தான் இன்றைக்கு அதிகமான விவகாரத்துகள் நடக்கிறது. குடும்பத்திலே சண்டை சச்சரவு இருக்கிறது. சிறிய குழந்தை பருவத்திலும் அவர்களுக்கு மார்க்கத்தை ஊட்டி வளர்ப்பது கிடையாது. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு மன உளைச்சல்கள் எல்லாம் ஏற்படுகிறது. காரணம், போதிய மார்க்க உணர்வு அந்த குழந்தைகளுக்கு ஊட்டப்படுவதில்லை. பேராசைப்பட்டு வரதட்சணை வாங்கவும் கூடாது, வரதட்சணை கொடுக்கவும் கூடாது. ஒரு காலத்திலே பள்ளிவாசலிலே எப்படி என்று சொன்னால், பொண்ணு வீட்டில் நீங்கள் பேசிட்டீங்களா, பேசி முடித்தோம், என்ன பேசியிருக்கிறீங்க, என்ன நகை வாங்கி, என்ன என்பது எல்லாத்தையும் எழுதி வைத்துக் கொண்டு அவர்கள் வாங்கக்கூடிய கைவிட்டு பணத்திற்கு பள்ளிவாசலை இத்தனை சதவீதம் என்பதாக பள்ளியிலும் வாங்க ஆரம்பித்து விட்டார்கள். அவன் வாங்குறதே பாவம், அதில் இந்த பள்ளியில் வேற அவர்களும் அந்த பாவத்திற்கு துணை போகக்கூடியவர்களாக இருந்தார்கள். காலம் செல்ல செல்ல இப்பொழுது பள்ளியிலே திருந்தி விட்டார்கள். நீங்கள் என்ன வேண்டாலும் வாங்கிக்கங்க, என்ன வேண்டாலும் கொடுத்துக்கங்க, உங்களுடைய பாவம் உங்களோடு போகட்டும், ஆனால் எங்களுடைய பள்ளிக்கு எதுவாவது நன்கொடை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல நிலைமையை பார்க்கிறோம். அதுபோது மட்டுமல்லாமல் பெண்ணுக்கு மகர் என்பது முக்கிய அவசியமாக இருக்கிறது. முரளி அல்லாஹு தஆலா அவர்கள் அன்றைய காலகட்டத்திலே ஆண்கள் பெண்களுக்கு மகர் கொடுத்த முடிக்க முடியாமல் பல ஆண்கள் அதாவது கன்னியர்களாக இருக்கிறார்கள். எனவே பெண்களுக்கு மகரை சரியான வழியிலே குறிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு குறிப்பிட்ட தொகை நிர்வகிப்பதற்காக வேண்டி அவர்கள் குத்துபா பிரசங்கம் செய்தார்கள். அதாவது மகர் பெண்களே, உங்களுடைய மகர் தொகையை அதிகமாக கேட்காதீர்கள், குறைத்துக் கொள்ளுங்கள், ஒரு நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லும் பொழுது அங்கே ஒரு பெண் என்று ஒரு மூதாட்டி கேட்டார்கள், உமரே நீ யார்? பெண்கள் மகர் கேட்பது அவர்களுடைய உரிமை, அந்த உரிமையை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான், அந்த உரிமையை தடுப்பதற்கு நீ யார்? அல்லாஹ் குர்ஆனிலே பெண்களுக்கு மகராக ஒரு தங்க குவியலை கொடுத்தால் கூட நீங்கள் எதையும் எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கும் பொழுது முறை நீ நிர்ணயிப்பது யார் என்பதை என்று கேட்டார்கள். ஆகவே மகர் என்பது எல்லா பெண்களுக்கும் தங்களுக்கு உண்டான அதை நிர்ணயம் பண்ணிக்கொள்வது அவர்களுக்கு கடமையாக இருக்கிறது. அதையும் ஒரு நேரத்தில் என்ன செய்தார்கள் தெரியுமா? அதாவது மகரை எழுதிடுவாங்க, மகர் தொகை கடன் என்பதாக எழுதிடுவாங்க. ஆனால் கடைசி வரை அந்த கடனை அவரால் கொடுக்க முடியாமையே போயிடும், அதாவது அதை செலுத்த முடியாமல் போயிடும், அவரும் மரணிச்சிருவார். அந்த நேரத்தில் அந்த பெண்ணிடத்திலே, ஏன்னா ஒரு மனிதர் கடன்பட்ட நிலையிலே அங்கே அவர் சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்போ அந்த கடன் வாங்கியவர் மன்னிக்காமல் அதை அவர் ஈடு செய்ய முடியாது. எனவே உலகத்திலே அந்த அந்த தன்னுடைய கணவர் மரணித்து விட்டார் என்ற துக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணை பார்த்து, அம்மா உனக்கு மகர் தர்றேன்னு சொல்லி சொன்னார் உன் வீட்டுக்காரரு, அந்த மகரை கொடுக்க முடியாமல் இன்னைக்கு மௌத்தா போயிட்டாரு, எனவே அந்த மகர் தொகையை நீ மன்னிச்சுக்கப்பா, நீ மன்னிச்சுக்கிட்டா தான் உன் வீட்டுக்காரர் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்று எத்தனையோ பெண்கள் மரண தருவாயிலே நான் என்னுடைய மகரை விட்டு கொடுத்து மன்னித்து விட்டேன் என்பதாக சொல்லக்கூடிய அவலநிலையும் இந்த சமூகத்தில் இருந்தது. அதற்கு பிறகு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சிறிய தொகையை இவர் வாங்குகிற தொகையை மட்டும் நிறையா வாங்கிக்கிடுவார். 40 பவன் 30 பவன் 40,000 சொல்லி வாங்கிக்கிடுவார். ஆனால் கொடுக்கக்கூடிய மகர் தொகையை மட்டும் 1100, 200, 2100 இப்படி சிறிய தொகையை எழுதி வைத்துக் கொண்டார்கள். இதுவும் ஏமாற்று, இப்படியும் செய்யக்கூடாது. அதாவது இன்றைக்கு ஓரளவு அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கத்தை புரிந்து இப்போ ஓரளவு 2 பவன் 3 பவன் என்று கொடுக்க முன்வந்து விட்டார்கள். வரவேற்கக்கூடிய விஷயம். இதுபோல இன்றைக்கு நகை விற்கக்கூடிய விஷயத்தில் ஒரு பெண்ணை சாதாரண முறையிலே ஒரு தகப்பனார் மணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் கூட 10 லட்ச ரூபாய் இல்லாமல் பெண்ணை மணம் முடிக்க முடியாது. அதுபோல திருமணங்கள் என்று கூட நடுத்தரவாதிகள் ஏழை மக்களால் முடிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு விலைவாசிகள் உயர்ந்து விட்டது. திருமணம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அதாவது செலவினங்களிலே குறைந்த திருமணம்தான் அது பரக்கத்துள்ள திருமணம் என்பதாக சொன்னார்கள். இன்றைக்கு திருமணம் என்று வந்துவிட்டாலே, அதாவது அவர்களுக்கு உணவு கொடுப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த திருமணத்திற்காக வேண்டி எவ்வளோ பெரிய மண்டபங்கள், அதே நேரத்திலே அதற்காக வேண்டி இசை கச்சேரிகள், எவ்வளவோ வீண் விரயமான செயல்பாடுகள் எல்லாம் செய்யப்படுகிறது. இதெல்லாம் மார்க்கத்திலே இல்லாத ஒன்று. திருமணம் என்று சொன்னாலே அதற்கு 3 நபர்கள் தான் முக்கியப்படுகிறார்கள். ஒன்று, திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய அந்த வழி தகப்பனார், அந்த பெண்ணை பெற்றவர். இன்னாருக்கு திருமணம் முடிக்கிறேன் என்று அறிந்து கொள்வதற்காக வேண்டி 2 சாட்சிகள், இதுதான். ஆனால் இன்றைக்கு நம்மிடத்திலே திருமணம் என்று ஒன்று வந்துவிட்டாலே எப்படி திருமணத்தை முடிப்பது? பெண்ணை பெற்றவர்களும் கவலைப்படுகிறார்கள், ஆணை பெற்றவர்களும் கவலைப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு சமூகத்திலே அனாச்சாரங்கள் நிரம்பிவிட்டது. இது பூனைக்கு யார் மணி கட்டுவது என்பதைப் போல எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனவே அவரவர்கள் அவர்களுடைய குடும்பத்திலே பெண் எடுத்தாலும் சரி, நான் வரதட்சணை வாங்க மாட்டேன், உங்கள் பிள்ளைக்கு என்ன போடுங்க அதை நீங்கள் போடுங்க. ஏன்னா பிள்ளையை பெற்றெடுத்தவன் சும்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட மாட்டான். இன்றைக்கி நகை விலை ஒரு பவன் 50-60,000 ரூபா வந்துருச்சு, நெருக்கிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் 1 லட்சம் கூட போகும். இப்படி விலைவாசியில் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. பெண் குழந்தை பிறந்து விட்டாலே, ஆகா பெண் குழந்தை பிறந்துருச்சே, நம்ம எப்படி நம்ம மகளை கட்டி கொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை எல்லாம் இன்றைக்கு பெற்றோர்கள் கவலைப்படக்கூடிய சூழ்நிலை வந்து விட்டது. மார்க்கம் அப்படி சொல்லலை, மார்க்கம் இலகுவானது. நாம தான் அதை கடுமையாக ஆக்கி கொண்டு இருக்கிறோம். நம்மளை பார்க்க சொல்லியிருப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பது, வழிகாட்டியிருப்பது, அந்த பெண் மார்க்கம் உள்ள பெண்ணாக பார்த்து திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்பதாகத்தான் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதாவது தன்னுடைய ஆட்சி பீடத்திலே மக்களெல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று நடுச்சியிலே அவர்கள் நகர்வலம் வருவது உண்டு. அப்படி ஒரு நேரத்திலே வரும் பொழுது ஒரு வீட்டிலே தாயும் மகளும் பேசிக்கொள்கிறார்கள். அவர்கள் வியாபாரம் செய்வது பால் வியாபாரம். அந்த தாய் மகளிடத்தில் சொல்கிறார், மகளே நாமும் பால் வியாபாரம் செய்கிறோம், பாலில் நமக்கு கட்டுப்படி ஆகலை, ஆகவே பாலில் தண்ணீரை நிறையா கலந்து ஊற்று, அப்போ நமக்கு அது கட்டுப்படி ஆகும் என்று மகளிடத்திலே அந்த தாய் சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார்கள், அம்மா பாலிலே தண்ணீர் கலப்பது பாவம் அல்லவா?
மக்களை நம்ம ஏமாற்றி சம்பாதிப்பதாக அல்லவா இருக்கிறது. எனவே நாம் பாலிலே தண்ணீர் ஊற்றக்கூடாது. இது உமருடைய ஆட்சி. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தெரிந்தால் நம்மளை தண்டிப்பார் என்று அந்த மகள் சொல்கின்றார். அதற்கு தாயார் அவர் சொல்கிறார்கள், இந்த நேரத்திலே, இந்த நடுசி நேரத்திலே நாம் பாலிலே தண்ணீரை கலக்கிறோம். உமர் வந்து இந்த நேரத்திலே பார்த்து கொண்டா இருக்க போகிறார். நீ துணிந்து பாலிலே தண்ணீரை கல என்று சொல்லும் பொழுது, அம்மா, உமருடைய கண்ணிலே நாம் மறைத்து விடலாம், நம்மளை படைத்த அல்லாஹ்வுடைய கண்ணை மறைக்க முடியுமா என்று தாயும் மகளும் பேசக்கொள்ளக்கூடிய அந்த வார்த்தையை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கிறார்கள். உடனே மறுநாள் அந்த வீட்டினுடைய தாய் தந்தை அந்த தாயையும் மகளை வரவழைத்து, அதாவது நீங்கள் பேசிக்கொண்டிருந்த வார்த்தையை நான் செவிமடுத்து கேட்டேன். உண்மையிலேயே உன்னுடைய மகள்தான் என்னுடைய வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளாக தகுதி படைத்தவர்கள் என்று சொல்லி அந்த தன்னுடைய மகனுக்கு அந்த மகளையே மனம் பேசி முடித்தார் என்பதாக வரலாறு கூறுகிறது. நாம் இன்றைக்கு பணத்தை பார்க்கிறோம், நகையை பார்க்கிறோம். ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனுக்கு தன்னுடைய மருமகளிடத்திலே உள்ள அந்த அல்லாஹ் என்ற அச்சப்பாட்டினுடைய அதைத்தான் பார்த்தார்கள் என்று சொன்னால் தன்னுடைய சந்ததியினர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய அச்சப்பாட்டிலே வளர வேண்டும் என்பதை விரும்பினார்கள். இன்றைக்கு மணமகள் வீட்டிலே விளக்குமாத்திலிருந்து வீடியோ வரை எல்லோத்தையும் என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிடுறேன், வெக்கப்படாமல் கேட்குறோம். ஆனால் ஒன்றே மட்டும் வாங்குறதில்ல, ஒன்றை மட்டும் வீட்டில் வாங்குறதில்ல. காரணம், அது பள்ளிவாசலில் இலவசமாக கொடுக்குறாங்க. அதான் சந்தூக்குப்பட்டி. இல்லைன்னு சொன்னால் சந்தூக்குப்பட்டி எதோட கேட்டுருவாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு சீரழிந்து விட்டது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையான முறையிலே திருமணம் செய்ய சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிரகாரம் நாமும் திருமணம் செய்வோம் என்று சொன்னால், நம்முடைய குழந்தைகளுக்கும் திருமணம் செய்து வைப்போம் என்று சொன்னால், கண்டிப்பாக அல்லாஹ் ரசூலுடைய பேரருள் என்றும் நிறைந்து இருக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே உங்களுக்கு ஞாபகப்படுத்த கடமைப்பட்டு, இன்ஷா அல்லாஹ் நபி வழியிலே நாமும் திருமணம் முடிப்போமா என்று கூறி என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.